எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல்ல ஆதி குணசேகரனுக்கு லெட்டர் எழுதின அந்த பெண்ணை யாரு, குணசேகரனுக்கும் அந்த பெண்ணுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு தன் அண்ணனுடைய முகத்திரைய கிழிக்கணும் அப்படிங்கிற ஒரே முடிவோடு சக்தி இப்ப ராமேஸ்வரத்துக்கு போயிருக்காருங்க. ராமேஸ்வரத்துக்கு போன சக்தி அவர்களுக்கு அந்த லெட்டர் எழுதின பெண் யார் அப்படிங்கிறது ரிட்டையர்டு போஸ்ட்மார்ட்டம் மூலம் தெரிய வந்திருக்குது. ஆமாங்க, ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர் அவர்கள் சக்தி கிட்ட அந்த லெட்டர் எழுதின பெண்ணோட பேர் தேவகி அப்படின்னும் அவங்க இப்ப எங்கே இருக்காங்க அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. இதனால சக்தி அடுத்து என்ன செய்ய போறாரு, சீரியல்ல என்ன நடக்க போகுதுங்கிறவங்க முழுமையா இப்ப இந்த ஊர்ல பார்க்கலாம். இப்ப எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல்ல அந்த ரிட்டையர்டு போஸ்ட் மாஸ்டர் கொடுத்த தகவல் வச்சு சக்தி ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய மடம், சத்திரம், கோயில் என பல இடங்கள்ல அந்த பெண்ணை தேடி அலைகிறாங்க. அப்போ ஒரு மடத்துல பூசாரி கிட்ட போயிட்டு லெட்டரை காமிச்சு இந்த பெண்ணை தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அந்த பூசாரி, இந்த பெண்ணை எனக்கு நல்லாவே தெரியும், 30 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க இங்கே தான் இருந்தாங்க, அவங்க கூட கூட ஒரு பையன் இருந்தா அப்படின்னு பூசாரி சொல்றாரு. இதை கேட்டு சக்தி அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஒருவேளை சக்தி திரும்பவும் அந்த பூசாரி கிட்ட இந்த பொண்ணை பத்தி முழுமையா விசாரிச்சா பூசாரி தேவகியை பத்தி முழு ரகசியம் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே நேரத்துல ஆதிகுணசனுக்கு லெட்டர் எழுதுன தேவகி, இந்த லெட்டர் உன் கையில் கிடைக்கும் போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன், அதே நேரத்துல நீ விட்டுட்டு போன விதை விருட்சமா வந்து உன் குடும்பத்தையே அழிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வச்சு பார்க்கும்போது தேவகி உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதே நேரத்துல அந்த பூசாரி சொன்ன தகவல் வச்சு சக்தி அந்த பையனை தேடி இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த பையனை சக்தி தேடி கண்டுபிடிச்சிட்டா தேவகி எங்க இருக்காங்க, இப்ப உயிரோடு இருக்காங்களா இல்லையா அப்படின்னு குணசன் பத்திய முழு ரகசியம் வெளியில வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஸோ சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க ஜனனி ஆதிகுணசன் ஈஸ்வரி தக்கனக்கன விடியாதரத்தை எப்படியாவது கண்டுபிடிச்சிருந்து போராடி வர்றாங்க. இப்ப தன் கையில் கிடைச்ச விசிட்டிங் கார்டை வச்சுட்டு இப்ப சீரியல்ல எங்கே இருக்க வில்லன் ஆபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஏதாவது வீடியோ ஆதாரம் கிடைக்குதான்னு தேடி பார்க்குறாங்க. ஆனா அங்கே எதுவும் கிடைக்கலங்க. இந்த நிலையில தான் இப்ப குணசேகரன் வீட்டுக்கு ஈஸ்வரோட அப்பா வந்துட்டு போறாரு. ஈஸ்வரோட அப்பா குணசேகரனுக்கு ஆதரவா இருக்கிறதுனால வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் ரொம்பவே பயப்படுறாங்க. அதே நேரத்துல ஜனனி கொற்றவைக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. அப்ப கொற்றவை ஜனனி கிட்ட அந்த வீடியோ ஆதாரம் இருந்தாதான் நம்மளால குணசேகரனை சிக்க வைக்க முடியும், முதல்ல குணசேகரனை ஃபாலோ பண்ண அப்படின்னு கொற்றவை ஜனனி கிட்ட சொல்றாங்க. ஜனனி திரும்ப எப்படி அந்த வீடியோ ஆதாரத்தை பெற போறாங்க அப்படிங்கிறதையும் சக்தி அந்த பையனை தேடி போறாரா, அந்த பையன் கிடைச்சாதாங்க தேவகி பத்தி முழு ரகசியமே வெளிவரும். ஸோ சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இங்க Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.